அன்னார் அவர்களுடைய தலைமை உரை மிகச் சிறப்பாக அமைந்தது. இந்த தமிழில் பெயர் பலகை என்று சொல்லும் பொழுது தமிழவேல் ந ரா ராமசாமி ஐயா அவர்களை நினைவூட்டினார்கள். தமிழ் வளர்ச்சி கழகம் என்று, தமிழாசிரியர் கழகம் என்ற ஒரு அமைப்பு இங்கே இருந்தது. அதனுடைய கோவை மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராக விளங்கியவர் தான் அந்த தமிழவேல் ஐயா அவர்கள்.
இடம் மாறுது, இடம் மாறுது.
அவர்களுடைய வழிகாட்டுதல் படி அவர் தான் என்னை படிக்க வச்சது. இங்கே கல்லூரியில் ஆகக்கூடிய செலவு, நான் காட்டில் களை எடுக்கிறதுக்கு எங்கள் அம்மா கூட போயிட்டேன். அங்கே வந்து அவர் என்னை அழைச்சிட்டு வந்து இந்த கல்லூரியில் சேர்த்து விட்டார். இந்த விண்ணப்பம் கூட நான் கையெழுத்து போட கிடையாது, அவரே போட்டார். காளியப்பன்னு போட்டு சொல்லி நமக்கு வந்து எல்லா பணமும் எல்லாமே தூ உடை, போக்குவரத்துக்கு சைக்கிள் இத்தனையும் வாங்கி கொடுத்து அவருடைய ஆட்டோகிராஃப் எங்கிட்ட இருக்கு. அதை தனி கண்டிப்பாக எழுதி கொடுத்தது. ஒரு சத்தியம் போட்டு என்கிட்ட எழுதி கொடுத்துருக்கிறார். நீ த தந்தை தடுத்தாலும் தாய் தடுத்தாலும் தமிழாசான் உண்டென்று தருக்கோடு பயின்று விருப்போடு வா, நான் பார்த்து கொள்கிறேன். எனக்கு எனக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துக்கிறார். அந்த பதினொன்றாம் வகுப்பு படிக்கிற போது அந்த ஆட்டோகிராஃபில் போட்டு கொடுத்துருக்கிறார். அவருடன் அவரும் நானும் மற்ற இன்னும் ரெண்டு மூணு பேர் தான். நான் தான் சின்ன பையன், அவர் பதினொன்றாம் வகுப்பு படிக்கிறேன். அந்த சாக்கு பை இருக்குது அந்த காலத்தில், அதில்குள்ளதான் இந்த கடை கடையாக எழுதுறதுக்காக விண்ணப்ப படிவங்கள் எல்லாம் போட்டு கடை கடையாக அவரே கொண்டு போய் கொடுப்பார். நான் கூட போவேன். நாங்கள் எல்லா இடத்துக்கும் எந்த கடைக்காரனாவது எழுத தெரியாதுன்னு உடனே அவர் எழுதி இது எழுதும்பார். பெரிய மாவட்ட ஆட்சியராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவர்களோட துணிச்சலாக நின்று போய் பேசுவார். அவ்வளவு அவரால் பயிற்றுவிக்கப்பட்டவன் நான், படிக்க வைக்கப்பட்டவன் நான். ஆகையால் அந்த நேரத்தில் அவரை நான் இன்று நினைவு கூற வேண்டும். அன்னார் அவர்களுடைய தலைமை உரை மிகச் சிறப்பாக இருந்தது. அது நாங்கள் சிறப்பு செய்கிறதுக்காக சால்வையெல்லாம் கொண்டு வர்றது நான் ஏமாந்து விட்டேன். இப்போ வந்துட்டு இருக்குது, பஸ்ஸில் வந்துட்டு இருக்குது. வந்த பின்னால் இப்போ உங்களுக்கு சிறப்பு செஞ்சு அனுப்பிச்சிடுறேன்.
பேசிடலாங்க. சிறப்பு எப்பவுமே நீங்க செய்யறது தான்.
அடுத்தது நம்ம நம்மளுடைய பழக்கம், தலைமை உரை என்பது தமிழ் மன்றங்களுடைய தலைவர் அல்லது செயலாளர்களை கொண்டு பேசப்படுவது. இரண்டாவது முன்னிலை உரை என்பது மிக திறமசாலிகள், உலகத்தாரால் அறியப்படாதவர்கள், அவர்களையெல்லாம் வெளிக்கொண்டு வந்து அவர்களை இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்த வேண்டும், முன்னிலைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலேயே முன்னிலை என்ற ஒன்றை நாங்கள் வைத்திருக்கிறோம். அந்த அடிப்படையிலே நம்ம வாகை ஓவிய, இவர் ஓவிய பாவலர் நான் போட்டிருக்கிறேன், ஓவிய கவிஞர் வாகை துரைசாமி ஐயா அவர்கள். இவர்களை பற்றி சொல்லும் பொழுது தமிழ் ஆர்வலராக இருப்பதல்லாமல் இவர் சின்ன சின்ன கவிஞர்களும் கதாசிரியர்களும் படைப்பாளர்களும் எழுதக்கூடிய நூல்களையெல்லாம் வாங்கி வாகை பதிப்பகம் என்ற ஒரு பதிப்பகத்தை நிறுவி அதன் மூலம் உலகம் முழுவதும், அதாவது புத்த ஒரு நூல் போடுவது எப்படி என்று தெரியாதவர்களுக்கெல்லாம் இவர் விளக்கம் சொல்லி அதை ஒழுங்குபடுத்தி அட்டைப்படம் இவரே வரை வரைவார். ஓவியரும் கூட அவ்வளவு திறமையாக இங்கே கோவை மாவட்டத்திலே இருக்கக்கூடிய அத்தனை சிறு படைப்பாளிகளினுடைய எண்ணங்களை எல்லாம் நூலாக வெளிக்கொண்டு வந்து வாகை பதிப்பகத்தின் மூலம் செய்து கொண்டிருக்கின்றார். அவர்கள் அவர்கள் இங்கே தமிழ் சங்கம், முத்தமிழ் சங்கம் என்ற ஒரு அமைப்பினை வெள்ளலூரிலே நிறுவி அதன் மூலம் தமிழையும் தமிழர் நலனையும் பாதுகாப்பதற்கான கூட்டங்களையும் எல்லாம் நடத்தி கொண்டிருக்கின்றார் அவர்கள். அவர்களுடைய ஆர்வத்தின் காரணமாக சென்ற மாதம் எனக்கும் ஒரு விருது கொடுத்தார்கள். தம அவருடன் இணைந்து பணியாற்றுகின்ற நிறைய நிறைய பேர் இருக்கிறாங்க. கல்லூரி பேராசிரியர்கள் எல்லாம் இவர் வசமாக இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து நாம் இந்த சிறு வாகை பதிப்பகம், நீங்கள் யாராவது நூல் போடுறது இருந்தாலும் கூட அந்த அவர் அணுகுனா போது அது எப்படி செய்யணும், என்ன செய்யணும், குறைந்த செலவில்.
முகவரி முகவரி
அதான் அடுத்தவங்கள நிறைய செலவு வாங்கி போடும்போது ஒரு நூலுக்கு குறைந்த செலவில் ஒரு நூலை வெளியிடுறார்கள்.
ம். ம்.
அதனால் அவரை பாராட்ட வேண்டும். அவர்களை கண்டிப்பாக நாம் தொல்காப்பியர் பேரவையின் சார்பாக முன்னிலைப்படுத்தி அவரை இந்த உலகம் முழுவதும் யார் என்று இவருடைய செயல்பாடுகள் என்ன என்பதை உணர்த்த வேண்டும் என்பதற்காக அவரை முன்னிலை உரையாக நாங்கள் அழைத்திருக்கிறோம். அவர் தன்னுடைய முன்னிலை உரையை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நானும் வச்சுக்கிறேன், முன்னிலையில் வச்சுக்கிறேன்.
தொண்ணூற்றி இரண்டாவது அமர்வுக்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து தமிழறிஞர்களையும் வாகை வாசகர் வட்டத்தின் மூலம் வாழ்த்தி வணங்கி மகிழ்கின்றேன். தாயே தமிழே உமக்கு நன்றி. ஒற்றுமையை வலியுறுத்தும் குருதி சொந்தங்களுக்கு நன்றி. நட்பு பாராட்டி அகமகிழும் தொல்காப்பிய செம்மலுக்கு நன்றி. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் யாதுமாகி நிற்கும் வாழ்க்கை துணைக்கு நன்றி. உலகியல் உண்மை உள்ளங்கையில் அடங்கிய போதும் அதை பகுத்துணர வலியுறுத்தும் ஆசான்களுக்கு நன்றி. நீருக்கு நன்றி. இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி.
தொல்காப்பியம் தமிழுக்கு பெருமை சேர்க்கும், காலம் கடந்து நிற்கும் ஓர் ஒப்பற்ற இலக்கண நூல். இது தமிழுக்கு கிடைத்த முதல் நூல் என்பதோடு மட்டுமல்லாமல் ஆய்வியல் நெறிமுறைக்கும் அடிப்படையான நூல். மூன்று அதிகாரங்களையும் ஒவ்வொன்றிலும் ஒன்பது ஒன்பது இயல்களாகவும் விரிவடைகின்றது. தொல்காப்பிய பொருளதிகார மேன்மையை தமிழண்ணல் குறிப்பிடும் போது, உலக இலக்கண நூல்களில் இவ்வளவு தொன்மை மிக்க இலக்கியத்தோடு அதன் படைப்பு திறனுக்கு அதில் இடம்பெறும் இலக்கிய வகைகள், கொள்கைகள், உத்திகளுக்கு ஒரு பெரிய பகுதியை தந்திருப்பது நம் தொல்காப்பியம் ஒன்றே ஆகும். தமிழ் இலக்கிய தோற்றம் என்பது புராணம் அல்ல, இதிகாசமும் அல்ல, கட்டுக்கதைகளும் அல்ல. அது மானுட வாழ்வை பற்றியது, நம்மை பற்றியது, காதலும் வாழ்வும் அதனுடன் இணைந்த புற உலகம் பற்றியது என குறிப்பிடுகின்றார். பொதுவாக இலக்கியங்களை படைப்பவர்கள் அவை கவிதை, புதினம், சிறுகதை என எதுவாக இருந்தாலும் அவர்கள் சார்ந்து வாழ்கின்ற மண்ணையும் மக்களையும் வைத்துத்தான் படைக்க முடியும். இவற்றை முழுமையாக அறியும் போது படைப்பாற்றல் இன்னும் பேராற்றலாக எழுச்சி பெறும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.